நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, அடுத்தடுத்து ஒன்று சேரப்போகும் இரட்டை ராஜ கிரகங்கள். இதனால் அடுத்தடுத்த மாதங்கள் July, august, September மாதங்களில் நடக்கப் போகின்ற பலன்கள், அதுவும் குறிப்பா உடையும் ரகசியங்கள், அது அவசியமான ஒரு நேரமாக இது இருக்க போகுது. இருந்தாலும் ஆண்டவன் உங்கள் பக்கம் இருக்க போகிறார். 6 வயது முதல் 60 வயது வரை உள்ளவர்களுக்குண்டான பலன் இன்றைய பதிவுல ஒரே வீடியோல. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே Mithunam திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற மாதிரி தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்காக வாழ்வதை விட உறவுகளுக்காக வாழக்கூடிய வாழ்க்கை தான் உங்களுக்கு அமைந்து விட்டது. ஸோ உறவுகளுக்காகவே ஓடி ஓடி உழைச்சி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். கோபம் எந்த அளவுக்கு உங்ககிட்ட இருக்கோ அதே போல பாசமும் அந்த அளவுக்கு இருக்கும். உரிமையும் எடுத்துக்கொள்வீர்கள், அதே நேரத்தில் கடமையும் சரியா செய்யக்கூடியவர்கள் அவர்கள். அதனாலதான் நிறைய பேருக்கு உங்களை பிடிக்காம போகும். சரிங்களா? ஸோ நல்லவனங்க ரொம்ப பேத்துக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதையுமே நேர்முகமாக பேசக்கூடியவர்கள் நீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு காலமும் கிரகமும் கடவுளும் மட்டுமே துணை. சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த 2025 July மாதத்திலிருந்து ஒரு நல்ல விசேஷங்கள், நல்ல ஒரு காரியங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. இந்த July மாசத்துல 26ஆம் தேதி மிக முக்கியமான ஒரு நாள்னு சொல்லிக்கலாம். என்னன்னா சுக்கிரனும் குருவனும் ஒன்று சேரப்போகிறார்கள். அதாவது கஜலட்சுமி யோகம் உருவாக போகிறது. உங்களுடைய மிதுன ராசியில தான் இந்த அமைப்பு. சுக்கிரனும் குருவும் ஒன்று சேர்றாங்க உங்க ராசியில. ஏன்னா ஏற்கனவே குரு அங்க இருக்கிறாரு. July 26க்கு அப்புறம் அங்க sukiran வந்து சேர்றாரு. உங்களுடைய நட்சத்திராதிபதி rahu 9இல் கும்ப ராசியில அமர்ந்திருக்கிறார். ஓகேங்களா? சோ கும்ப ராசியில கூடிய ராகுவை குருவும் பார்க்கிறார் 9ஆம் பார்வையாக. இன்னொரு பக்கம் செவ்வாய் அதே July மாதத்துல சிம்ம ராசியிலிருந்து 7ஆம் பார்வையை பார்க்கிறார். அப்போ இந்த July மாதத்தில் என்ன நிகழ்வு உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய காதல் வெளிப்படும். நீங்க மறைத்து வைத்த காதல் வெளிப்பட வாய்ப்புண்டு. ஸோ காதல் கல்யாணத்துல முடிகிறதுக்கு வாய்ப்புண்டு. அவசர கல்யாணம் வேற வழியெல்லாம் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்கு. அதே போல சேர்த்து வைத்த தங்கம், நகை அல்லது உங்களுடைய பண சேமிப்பு வெளியில தெரிய வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ தேவையில்லாம செலவாயிரும் அப்படின்ற எதிர்கால சிந்தனைக்காக நீங்க சேர்த்து வச்சிருப்பீங்க மற்றவங்களுக்கு தெரியாம. அவரோட பண விஷயங்கள் வெளியில தெரிய வர்றதுக்கும், அல்லது உங்களுடைய பங்கு உங்களுடைய பணம் மற்றவர்கள் உங்களுக்கு தெரியாம பங்கு போட்டு வச்சது சேர்த்து வச்சிருந்தது அது வெளியில தெரிஞ்சது. ஸோ இது உறவுகள் மத்தியில் நடக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமான முறையில் உண்டு. அதுவும் குறிப்பாக கூட பிறந்தவங்களால அது கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஸோ கூட பிறந்தவங்களால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு, பணம், ஷேர் இதுல ஏதாவது ஒரு விஷயம் மறைக்கப்பட்டிருந்தால் அது உடையும், அந்த ரகசியம் வெளியில தெரிய வரும். ஸோ இதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணை ஏதேனும் ஒரு காரியத்தை உங்கள்கிட்ட மறைச்சிருந்தா அது தெரிய வரும். ஸோ அதனால நன்மையா தீமையா அப்படின்னா நன்மை தாங்க. சரிங்களா? ஏன்னா பெரிய பெரிய பிரச்சனை, சிறிய ஒரு விஷயத்தின் மூலமாக முடிக்கப்படும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இந்த ஒரு நேர காலத்துல sukiran கூட guru சேர்ந்திருக்கிற காலகட்டத்துல கண்டிப்பா வாழ்க்கை துணையோடு பிணைப்பு என்பது ஏற்படும். நல்ல ஒரு இணைவு என்பது ஏற்படும். திடீர் திருமணமும் பிரிந்த கணவனை ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியான பங்கு லாபம் ஷேர் கிடைக்கும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நஷ்டத்திற்கு காரணம் யாரு, யார் உங்களை ஏமாத்துறா ஒரு வேலை தொழில் அப்படின்றத நீங்க ஐடென்டிஃபை பண்ணிடுவீங்க, கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ அந்த ரகசியங்கள்லாம் தெரியக்கூடிய தருணமாக இது இருக்கும். அப்போ July மாதம் நிறைய ரகசியங்கள் உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. ஸோ அதனால எதிர்காலத்தில் ஏமாறாமலும் எந்த உறவுகளை ஏமாத்தாமலும் நீங்க வாழக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி பணம் வசூலாகக்கூடிய நேரம், உறவு வரவாக கிடைக்கக்கூடிய காலம் இந்த July மாதம். சரிங்களா? ஸோ கண்டிப்பா இது ஒரு நல்ல மாதம். இதுக்கடுத்து இந்த august மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, செவ்வாய் ketu சிம்மத்தில் இணைந்திருக்கும் போது அடுத்து sevvai peyarchi நடந்து போயிருது. ஆனா suriyan அங்கே போய் அமர்ந்துடுறாரு. ஸோ suriyan ஆட்சி பெற்று கேதுவோடு இணைந்து ஏழாம் பார்வையா ராகுவை பார்க்கிறார். சரிங்களா? செவ்வாய் பார்வை விலகுது, ஆனா சூரியனுடைய பார்வை கிடைக்குது. இது august மாசத்துல நிகழுது. ஸோ puthan கடகராசியிலிருந்து மீண்டும் சிம்மராசிக்கு வந்து சேரப்போறார். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நிச்சயம் இந்த thiruvathirai நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு அரசாங்க வழிகளில் சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். தந்தை வழி உறவுகள் வழிகளில் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கும். உங்களுக்கு மேல அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடியவங்க அவங்க மூலமா சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ பெரிய பெரிய பதவியில அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தொடர்புகள் பழக்க வழக்கங்கள் ஏற்படுறதுக்கும் பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. அதே போல மருத்துவம் சம்பந்தப்பட்ட வேலை அல்லது தொழில் அல்லது படிப்பு, அரசாங்கத்துறை சம்பந்தப்பட்ட படிப்பு, வேலை, தொழில், இந்த விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும், கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க உங்களுக்கு யோகங்கள் இருக்குது. அதே போல வம்பு வழக்கு பிரச்சனை சந்தித்துக் கொண்டிருந்தால் அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அதே போல திருமண தடை, எப்பேற்பட்ட திருமண தடையாக இருந்தாலும், ஜாதக ரீதியாக எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அது இந்த ஆவணி மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதங்கள்ல உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். சரிங்களா? ஏன்னா suriyan வலுத்து ஏழாம் வீட்டுல ஆட்சி பெற்று அமர்ந்துருவார். ஸோ உங்களுடைய மிதுனத்துக்கு அது மூன்றாம் வீடாக அமையும். ராகுக்கு அமர்ந்திருக்கக்கூடிய கும்பராசிக்கு அது ஏழாம் வீடாக அமையும். அப்போ மூன்றாம் வீடு என்பது சிற்றின்ப சுகத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ திருமண வாழ்க்கை நிச்சயமான முறையில் திருப்திகரமான வாழ்க்கையாக அமையும், மாறும். அது வந்து மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா இந்த September மாதத்தில் உங்களுக்கு puthan உச்சம் பெற்று கன்னி ராசியில அமர்வார். அங்க ஏற்கனவே செவ்வாய் இருந்து அதுக்கடுத்து இடம் பெறுவார். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடை பொறுத்தவரை மிதுன ராசி thiruvathirai நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அப்போ சனியும் புதனும் சமசப்தம பார்வைன்னு சொல்லுவாங்க. ஏழாம் பார்வை ஒன்றை ஒன்றை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய மிதுன ராசிக்கு குறிப்பிட்டு 10ஆம் வீடான மீனத்துல சனியும் 4ஆம் வீடான கன்னியில் புதனும் அமர்ந்திருப்பார்கள். 9ஆம் வீட்டுல தான் உங்க ragu அமர்ந்திருப்பார், நட்சத்திராதிபதி. ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு எதை கொடுக்கும் இந்த September மாதத்துல அப்படின்னு பார்த்தா சொத்துக்களை கொடுக்கும், கல்வியை கொடுக்கும், படிப்பை கொடுக்கும், புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்க போவீங்க, ஒரு கலை தொடர்பை கொடுக்கும். சரிங்களா? தொழிலுக்காக உங்களுடைய வேலைக்காக புதுசா படிக்கிற ஒரு வாய்ப்பை கொடுக்கும். தொழிலுக்காக ஒரு வேலைக்காக ஒரு லேண்டு, ஒரு கடை ஓப்பன் பண்றது, ஸோ ஒரு வீடு மாற்றத்தை உருவாக்குறது, ஒரு அசையாத சொத்துக்களை, வீடு நிலம் போன்ற சொத்துக்களை வாங்குவது போன்ற விஷயத்தை நீங்க ஏற்படுத்துவீங்க. தொழிலுக்காக வேலைக்காக ஒரு பொருட்களை வாங்குவீங்க, கூடுதல் மிஷினரி ஐட்டங்களை வாங்குவீங்க. தொழிலுக்காக ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை நீங்க சேர்த்துக்குவீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப், தொழில் பார்ட்னர், வேலை பார்ட்னர் அமைவாங்க இந்த ஒரு காலகட்டத்தில். ஸோ இதுக்கெல்லாமே ஒரு யோகமான ஒரு காலகட்டம். ஸோ உங்களுக்கு மணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஒரு நபர் கிடைப்பாங்க இந்த ஒரு காலகட்டத்தில். ஸோ September மாதம் முழுக்க முழுக்க மிதுனராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுகளை முதலாக போட்டு உங்களை ஒரு முதலாளியாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பா ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். கண்டிப்பா அந்த September மாதத்துல சீரும் சிறப்புமாக இந்த வேலை தொழில் விஷயத்தில் மிகப்பெரிய அளவு நன்மையும் ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமான முறையில் நடக்கும். சரிங்களா? எப்படியாக இருந்தாலும் ஒரு சொத்து அப்படின்ற விஷயத்தையும் தொழில் ரீதியான வாங்கினாலும் அது சொத்தாக உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டு. சரிங்களா? ஸோ இந்த September மாதம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சூப்பராக இருக்கும், அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அக்டோபர் மாதத்தில் குரு வக்ர நிலைப்பாடு. ஸோ அதனால இந்த விஷயத்தில் எல்லாமே நீங்க அக்டோபருக்கு முன்னதாக செய்து முடித்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. ஸோ இதை மட்டும் தவறாமல் நீங்க மறந்துடாதீங்க. ஏன்னா அக்டோபர்ல குரு வக்ரமாயிருவார், குரு பகவான் வக்ரமாகி கடகராசிக்கு போயிடுவார். ஸோ அப்போ உங்களுடைய ராசியில் கூடிய குரு கொஞ்சம் விலகுவார். ஓகேங்களா? ஸோ அக்டோபருக்கு முன்னதாக இந்த ஒரு காரியங்கள் எல்லாம் சாதித்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஸோ இதுல மிக முக்கியமா நீங்க கவனத்தோடு இருக்க வேண்டியது அசைவ உணவுகளை தவிர்த்துக் கொள்வது நல்லது. தேவையில்லாத வண்டி வாகனம், டூ வீலர் சம்பந்தமான விஷயத்துல மற்றவங்ககிட்ட இருந்து உதவியா இரவலா வாங்குறது, நீங்க கைமாத்தா வண்டி வாகனத்தை கொடுக்கறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது, தவிர்த்துக்கிறது நல்லது. வேகமாக இயக்குவதையும் குறைச்சிக்கிறது நல்லது. மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். மேலும் 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய rahu உங்களுடைய நட்சத்திராதிபதி கும்பராசியில் தான் அமர்ந்திருக்கிறார். அதனால இந்த வருடம் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்ந்த அந்தஸ்துல அமர வைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்து கொண்டே இருக்கும். அது குடும்ப தலைவனாக, தாய் தந்தையராக, அதாவது உங்களுக்கு ஒரு வாரிசு கிடைத்து நீங்க ஒரு தாய் தந்தை அமர்றது, ஒரு கம்பெனியில பதவி உயர்வு கிடைத்து தலைமை பொறுப்பு கிடைக்கிறது, ஒரு மேனேஜர் போன்ற பதவிகள் கிடைக்கிறது, ஒரு முதலாளியா மாறக்கூடிய அமைப்பு கண்டிப்பா ஏற்படும். இதுல ஏதாவது ஒன்றாவது நிச்சயம் உண்டு இந்த 2025. காரணம், பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டுல உங்கள் நட்சத்திராதி அமர்ந்திருக்கிறார். ஸோ இந்த வருடத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுல குறிப்பிட்டு நான் சொல்லக்கூடிய July September மாதம் ஒரு மிக சிறப்பான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, பயன்படுத்திங்க. சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பல நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.